பெரியகுளத்தில் மத்திய அரசை கண்டித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தொழிற்சங்க மையம், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம், அகில இந்திய விவசாய சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், மாதர் சங்கம் ஆகியோர் இணைந்து மத்திய அரசை கண்டித்து Periyakulam State Bank of India அங்கிருந்து தண்டுப்பாலம் வழியாக பேரணியாக மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பியபடி ஊர்வலமாக வந்தனர். கனரா வங்கி முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், தொழிலாளர் சட்டங்களை திருத்தப்பட்ட சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், மத்திய அரசு பணிகளில் உள்ள பதினாலு லட்சம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், நூறு நாள் வேலை திட்டத்தை கூடுதல் நிதி ஒதுக்கி வேலை நாட்களை நூத்தி ஐம்பது நாட்களாக நியமனம் செய்ய வேண்டும், தினக்கூலியை நானூறு ரூபாயாகவும் உயர்த்த வேண்டும், வேளாண் விளை பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைத்திட சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே. சரி சரி சரி.